அண்ணா என்ன நல்ல நல்ல சம்பளம் வாங்குறேன், இந்த நல்லா தானே நல்லா சம்பளம் வாங்குறேன்.
என்ன என்னப்பா
ஏண்டா ஒரே மூத்திர கப்பா நிற்கிறாரு.
இதுவா மூத்திர கப்பா இருக்குது.
வேற என்ன பண்ணா வேற என்ன பண்ணி கேட்கறான்.
இதுவா என் மூத்த பாருங்க.
நல்லா தானடா சம்பளம் வாங்குறேன். அண்ணா, அரசவையில விளையாடி கொள்ளுகிறேன். ஆச்சரியம் இவனிடத்தில் காரணம் என்று எதற்காக அழைத்தீர்கள்? ம்,
நான் விடைபெற்று வெகு நாட்களாகிவிட்டது.
என்ன பண்ணுகிறீங்க கேட்கிறேன். போட நல்லா தானே சம்பளம் வாங்குறேன். ஏய், ஒரு நாளைக்கு உனக்கு எவ்வளோப்பா சம்பளம்? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
எழுநூறு ரூபாய்.
எவ்வளோ மீதி எங்கடா கொண்டு போய் போட்டு போற?
எழுநூறு
கீழே போட்டு போயிட வர வழி போறதுக்குள்ள
போறோம். அழகா தெரியும்.
ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் சம்பளம் உனக்கு.
ஐயோ
ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் சம்பளத்துல
சம்பாதிக்குமா பத்து கொடுத்து கொடுக்காத போறாங்க.
சத்தியம் பண்றாங்க. ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் உனக்கு சம்பளம். ஆயிரம் ரூபாய் சீட்டு போடுறான்.
அவர் குழு அடிக்கிறாரு.
ஏ ஆமா, நான் புழு அடிக்கிறேன், நீ வெள்ளை அடி. மூஞ்சி பத்தி நல்லா இருக்கு.
போறாம அழகா தெரியும்.
இந்த ஆயிரத்தி எட்நூறு ரூபாயில ஆயிரம் ரூபாய் சீட்டு போட்டு எட்நூறு ரூபாய் எடுத்து போறான். ஏண்டா என்ன ஒரு பத்து ரூபாய் வருமா?
என்னதா
இல்லை என்ன ஒரு பத்து ரூபாய் வருமா? அது என்ன பின்ன சீக்கா தூள், துணி அலசுற சீக்கா தூள், கம்பவுண்டர் கம்பவுண்டர்
பசங்க எப்படின்னா என்னதா என்னதா வா கம்மோடு இல்ல டாக்டர்
என்ன சொல்றா? ஏய், துணி அலசுவாங்கடா அதில் ஊத்தியா?
துணியா ஊத்தி காட்டுறியா?
கமாண்டு கமாண்டா
கமாண்டர் அவர் மெடிக்கல் இருக்கிற கமாண்டர்.
அட என்னடா
ஓ என்னப்பா சப்போர்ட்டா
ஆமா சப்போர்ட் என்ன உள்ள போறவங்க போல எப்போட்ட போறோம். சிவா நல்லா தான் அரிசி எடுத்துன்னு வந்தாங்க. ஒரே மூத்திர கப்பாட்டிக்காரு.
விடுங்க.
யாய் பெற்ற வரத்தினை இது நாள் வரையிலும் பரிசோதனை செய்தது கிடையாது. அண்ணனை சந்திக்கின்றேன். வேகமா அந்த மாதிரி தான் இருக்கும். அண்ணா வரத்திருக்கின்றோம்.
சக்காத்தி மகளை சும்மா தான் இருக்கலாம். நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க. நீங்க நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க ஒழுங்கா தான் இருப்பீங்க. நீங்க என்ன பண்ணீங்க? பாவம் உங்களை ஏரி வேலை பணம் உங்களை நின்றுது.
என்னடா
உங்களை
ஏய் யாரா என்னத்துக்கு ஏரி வேலை போய் குறை சொல்லுங்கிற பண்ணி?
ஏலியா காதிய ஏரி வேலையை பத்தி நான் குறை சொல்றேன்னா, நீங்க ஏரி வேலைக்கு போய் தான் என் குடும்பம் கொஞ்சம் முன்னுக்கு வந்துக்குது.
என்னத்துக்கு ஏரி வேலை குறை சொல்றேன்னு கேக்குறேன். என்ன எப்படா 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 என்னடா
ஏரி வேலைக்கு போனா அஞ்சு வேலை அடக்கமாகுது.
எப்படா சொல்ற?
காலை ஏரி வேலைக்கு போனாலும் மாடு ஓடிக்கு ஏரி உள்ள கட்டலாம், மாடு பாடு மேய்ஞ்சு கிடக்கும்.
கட்டல.
வீட்டுக்கு பரு ஓட்டாரலாம்.
ஆ
அந்த கிளாத்து கொஞ்சம் வர லேட் ஆகிட்டா நம்ம ஏரியாவுல உட்காந்துக்கின்னு பேனு பார்க்கலாம்.
ஆ
அப்புறம் தெரிஞ்ச மாதிரி தாங்க இத பம்பு சண்டை விலை கொடுத்து வாங்கலாம்.
என்னடா? ஐயோ, இருந்தா தானே.
அங்க வேலை இருந்தா தானே ஒரு பத்து பொண்ணு அடிங்க கும்பலா சேருவாங்க.
ஆ ஆ என்ன சொல்லுவாங்க?
வாய் சும்மா இருக்காது. ஏண்டிய இவன் அவன் வச்சுங்கிறானவன், அவளை இவன் வச்சுங்கிறானவன், நீ யார வச்சுக்கிற?
ஆ ஆ ஆ அண்ணா, அழைத்த விவரத்தை சொல்லுங்கள். கொண்டிருக்கின்றோம். எங்கு செல்ல வேண்டும்?
என்ன
என்ன என்ன? டேய், என்ன ஆச்சுன்னு சொல்ற?
கண்ணு மண்டையில இருக்குதான், உன் தொண்டையில இருக்குதான். உனக்கு சட்டை வர புண்ணுக்கு அப்படியே சூக்கால போய் மிதிக்கிற பின்ன சோத்தியா பெரிய போராட்டம் வந்துச்சு.
எதுக்காக கேக்குற? அதுக்காக என்ன வாயில அடிச்சுக்கிட்டியா?
வேலை செய்யறது பய போறோம்.
ஏய்,
அவளை பெரிய வேலை செய்யலாம், பெரிய போராட்டமா.
பெற்ற வரத்தினை இதனால் வரையும் பரிசோதனை செய்தது கிடையாது தம்பி. அந்த வரத்தை பரிசோதனை செய்ய வேண்டும் என்றால் முப்பத்தி முக்கோடி எவர்கள், நாற்பத்தி நாலு ரிஷிகள், கிண்ணற கிம்புருட சித்துத்த நமதாத முனிவர்கள், இவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடியவன் தேவ இந்திரன்.
தேவன் என்ன பண்ண போறீங்க?
ஏய், சிறை எடுக்க போகின்றோம்.
அப்படியே நான் செய்வது போல் நல்லோர் செய்ய மாட்டார்கள்.
என்ன என்ன என்ன
நல்ல எண்ணெய், கல்லெண்ணெய், கிருஷ்ணா எண்ணெய், ஒத்த விளக்கெண்ணெய். நம்ம எண்ணெய் வைக்க வந்து ரெண்டு ஊருக்கு
பின்ன நல்லோர் செய்ய மாட்டாங்க என்ன அர்த்தம்?
ஒரு இடத்துக்கு போனா நேரம் காலம் அறிஞ்சுதான் போகணும்.
என்ன சொல்ற?
எவனா பாட்டி மேல பொண்ணு பார்க்க போவானா?
முடியாது.
நான் செய்வது நல்லா செய்ய மாட்டார்கள்.
எப்படா?
தேவன் சிறப்படிக்கு போலாம்.
ஆமா, ஏன்டா?
இன்னைக்கு போலாமா? இன்னைக்கு என்ன கிழமை?
ஏன் என்ன கிழமை? நல்ல நாள் தான்டா இன்னைக்கு திங்கக்கிழமை.
என்ன கிழமை? எழுத்து திங்கக்கிழமை போலாமா?
என்ன
திங்கக்கிழமை தீப்பட்ட நாள்னு சொல்லுவாங்க.
செவ்வாய்க்கிழமை,
செவ்வாவோ அவ்வாவோ புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு வெளியே வராது.
ஏன் புதன்கிழமை, வியாழக்கிழமை,
விசாயமோ கசாயமோ, வெள்ளியோ கொல்லியோ, சனி பூச்ச நாள், நாய் படாத பாடு.
வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. ஏய், சனி முடிச்சோன்னா வாரத்தில் ஏழு நாள் முடிஞ்சு போச்சு.
வாரத்துல ஏழு நாள் முடிஞ்சு போச்சா? வாரத்துல ஏழு நாள் போனா எந்த நாள் வச்சுக்கிறது ஐயாவுக்கு? வாரத்துல ஏழு நாள் போனா ஒரு நாள் தான் இருக்குது. நீ சொந்தக்காரங்க எல்லாம் நீ போன் பண்ணி சொல்லிடுங்க.
நல்ல நாளா பார்த்து சொல்லாத தேவேந்திரன் சிறை எடுக்கிறது என்னடா
அன்னைக்கே வச்சுக்கலாம். அண்ணனுக்கு நல்ல நாள் தான். பதினாறாம் நாள்
போனா வருவான். பதினாறாம் நாள் கூட்டி போய் என்ன கருவாய் பண்ணி
வெற்றி தான் புறப்படுங்க.
அண்ணா புறப்படுங்க.
சந்திக்க வேண்டும்.